Krishna Jayanthi special recipe சீரீஸில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது இனிப்பு சீடை. ஆல்ரெடி உப்பு சீடைக்கான ரெசிபி போஸ்ட் பண்ணியிருக்கேன், அது தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இனிப்பு சீடைக்கு ஃபஸ்ட்டு மாவு வறுக்கணும். பேனில் 1 கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது கடையில் வாங்கினது தான். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா சூடு ஏறி வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. கலர் மாறிடக்கூடாது. இதோட சேர்க்குறதுக்கு 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதையும் பேனில் சேர்த்து லேசாக வறுத்துக்கோங்க. தேங்காயில் ஈரப்பதம் இருந்துச்சுன்னா சீடை சீக்கிரமே நமுத்து போயிடும். அதனால் தேங்காவை நல்லா வறுத்துட்டு செஞ்சோம்னா ரொம்ப நாள் ஆனாலும் சீடை நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். அடுத்து வறுத்த அரிசி மாவை ஒரு சல்லடையில் சேர்த்துட்டு இதோடவே 2 ஸ்பூன் உளுத்த மாவு சேர்த்துக்கிறேன். இந்த உளுத்த மாவு எப்படி ரெடி பண்ணணும்னு உப்பு சீடை ரெசிபி வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மாவை கண்டிப்பாக சலிச்சிட்டு தான் சீடை செய்யணும். அப்போ தான் வெடிப்பு விரிசல் இல்லாமல் கரெக்டாக வரும். 1 கப் பச்சரிசி மாவு எடுத்திருந்தேன். அதுக்கு 1/2 கப் வெல்லம், 1/4 கப் தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். இதுக்கு பாகுபதம் எல்லாம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் கம்ப்ளீட்டாக கரைஞ்சி வந்தால் போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. எவ்வளோ தூசு வண்டல் எல்லாம் இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதை நல்லா வடிகட்டிட்டு மாவோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வறுத்து எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இதோட 1 ஸ்பூன் வெண்ணெய், இடித்து எடுத்து வச்சுருக்க 2 ஏலக்காய் தூள், கடைசியாக ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு கரண்டி வச்சு ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் தண்ணி சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப சூடாக இருக்கும், கை வச்சு கலர முடியாது. அதனால் கரண்டி வச்சு ஃபஸ்ட்டு கலந்து எடுத்துக்கோங்க. 5 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததும் மாவை கை வச்சு ஒரு டைம் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு நம்ம சீடை உருட்ட ஆரம்பிச்சிடலாம். உப்பு சீடை மாதிரி இது ரொம்ப பார்த்து பக்குவமாக உருட்டணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி 2 கைக்கு நடுவில் வச்சு உருட்டினாலே போதும், ரொம்ப கரெக்டாக வரும். நான் இன்றைக்கி சொல்லியிருக்க இந்த அளவில் செஞ்சிங்கன்னா இதில் எந்தவித தப்புமே வராது. யார் வேணாலும் இந்த இனிப்பு சீடை ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். பொரிக்கிறதுக்கு ஒரு பேட்ச் மட்டும் நான் உருட்டி எடுத்துட்டேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு குறைச்சி வச்சுட்டு நம்ம ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். முதல்ல ஒரு சீடை மட்டும் நான் போட்டு காட்டுறேன். விரிசல் வெடிப்பு எதுவுமே வரல. ஸோ மீதி இருக்க எல்லாத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். ஆரம்பத்தில் எண்ணெய் ரொம்ப சலசலப்பாக இருக்கும். அந்த சலசலப்பெல்லாம் லேசாக அடங்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம இன்னொரு சைட் திருப்பி விடணும். வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால இது சீக்கிரமே கலர் வந்துடும். பட் உள்ள சில டைம் வேகாமல் இருக்கும். எண்ணெயோட சலசலப்பு ஃபுல்லாக இந்த மாதிரி அடங்கினதுக்கப்புறம் தான் நம்ம வெளியில் எடுக்கணும். அதே மாதிரி சூடாக நம்ம சீடையை வெளியில் எடுக்கும் போது ரொம்ப சாஃப்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். சூடு கம்ப்ளீட்டாக ஆறினதுக்கப்புறம் நல்லா கிறிஸ்பியாக வரும். இந்த உப்பு சீடை இனிப்பு சீடை ரெசிபியை கண்டிப்பாக இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.